வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தற்பொழுது சற்றுமுன் கட்சியில் இணைந்தனர் திடீர் திருப்பம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக, திமுகவை தொடர்ந்து விசிக போன்ற அரசியல் கட்சிகளும் மாற்று கட்சியினரை இணைக்கும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளன. அந்த வகையில் இன்று சென்னை அம்பேத்கர் திடலில் நடந்த இணைப்பு விழாவில் சென்னை, திருவள்ளூர், திருவென்றூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்ட மாற்று கட்சியினர் திருமாவளவன் முன்னிலையில் விசிகவில் இணைந்துள்ளனர். 2 நாட்களுக்கு முன்பு 500 பேர் விசிகவில் இணைந்ததும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இதனால் தற்பொழுது விசிகா கட்சியை பலப்படுத்தவும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லவும் முடிவுகளை தொல் திருமாவளவன் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது திமுக கூட்டணியிலும் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறார் ஆளும் கட்சியில். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் வந்து அவர் செயல்பட போகிறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. மேலும் மாற்று கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து இவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சிகளே வந்து மாற்று கட்சிக்கு போவாங்க. ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு போகலாம், விசிகாவிலேருந்து வந்து தவெகவுக்கு போகலாம். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூழல்கள் நடைபெறுகிறது. இங்கேருந்து இந்த கட்சியிலேருந்து மாறினவர் தான் ஆதவ் அர்ஜுனா. அவர் கூட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா விசிகாவில் தான் வந்து இருந்துட்டு இருந்தார். ஸோ விசிகாவிலேருந்து மாறி இப்பொழுது தவெகவில் இருக்கார். ஸோ அந்த மாதிரியான படலமும் ஏற்படலாம். ஸோ இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சி, அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சி, இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சி அப்படின்னு மாறி மாறி போகிறது தான் அரசியல். ஸோ விருப்பம் இருக்கிற அது மாதிரி போவாங்க. இல்லை நான் ஒரே கட்சியிலேருந்து ஒரே கட்சிக்கு ரத்தத்தின் ரத்தமாக சொந்தத்தின் சொந்தமாக இருந்து கட்சியை காப்பாற்று அப்படின்றவங்களும் இருக்காங்க. ஸோ அரசியலை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம், இப்படியும் பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு திசையில் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதை அவரவர்கள் எப்படி கொண்டு செல்றார்கள் என்பது தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்யக்கூடிய செயல்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்க்கப்படுகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் கட்சிகளுடைய நிலவரமும் சரி, அவர்கள் மாற்று கட்சியில் இணைக்கக்கூடிய ஒரு சூழலும் சரி, அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வரும்போது தான் அது நடக்கும். ஏன்னா அப்போ தான் அவங்க கட்சி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சேர்றாங்க, ஆதரவு அதிகமாகுது, ஓட்டு இந்த கட்சிக்கு போட்டலாம் அப்படின்ற மைண்ட் செட்டையும் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா வளர்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அது மாதிரி இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பெரிய கட்சி போலக்கு, பெரிய வந்து பார்த்திங்கன்னா லெவலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெற்றி பெற போகிறார்கள், முன்ன இருக்கிறத காட்டிலும் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆதரவு, வாக்குகள் அதிகமாக இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் வந்து ஆள் சேர்க்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு. திமுகவில் இப்போ அதிகமாக சேர்த்துட்டு இருக்காங்க, அதிமுகலும் சரி, மற்றும் இந்த இப்போ விசிகா, பாமக மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இந்த போன்ற தேமுதிக மற்றும் தவெக, நாம் தமிழர் என பல கட்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? அந்த ஒரு சூழலில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட கட்சியில் ஆள் சேர்க்கிறாருன்னு சொல்ல முடியாது. எல்லா கட்சியிலும் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஸோ சேருவது முக்கியமில்லை, யார் தமிழகத்தை ஆட்சி செய்ய போகிறார்கள் என்பதுதான் அதுதான் முக்கியம். ஸோ அதை பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சாதனை பார்க்கலாம். தினசரி சேர்ந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.